நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் பற்றிய ஒரு சூப்பரான செய்தியை பாலிவுட்டில் இருக்கிற நிறைய செய்தி வெப்சைட்டில் வெளியிட்டிருந்தாங்க. அது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ஷாருக்கான் இருக்கார் இல்லையா, அவருடைய சம்பளத்தையே பீட் பண்ணி தலைவர் தான் ஏசியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகராக வந்திருக்கார் அப்படின்ட்டு இப்போ பாலிவுட்டில் இருக்கிற நிறைய செய்தி வெப்சைட்டில் செய்தி வெளியிட்டிருந்தாங்க. தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து சன் பிக்சர்ஸ் தயாரிக்கும் கூலி படத்தில் நடிக்கிறதுக்காக 280 கோடி ரூபாய் சம்பளமாக வாங்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் தான் இப்போது சோசியல் மீடியாவையே ஆக்கிரமிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏசியாவிலேயே அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகராகவும் தலைவர் தான் இருக்கார் அப்படிங்கிற செய்தி தான் இப்போது சோசியல் மீடியா முழுவதும் ஹாட் ஆன் டாப்பிக்காக ஓடுது. தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே இது ஒரு மிகப்பெரிய உற்சாகமான ஒரு கௌரவமான விஷயமாக பார்க்கப்படுது. இந்தியாவில் அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகராக நம்ம ஷாருக்கான் இருந்தார். ஷாருக்கானையே ஓவர்டேக் பண்ணி தலைவர் வந்து இப்போது இந்தியாவில் மட்டுமல்ல ஆசியாவிலேயே நம்பர் 1 இடத்துக்கு மாறியிருக்கார்.